சரி, இப்படி திரும்புங்க.
ஓகே,
ஆ, ஓகே.
அனைவருக்கும் வணக்கம். கார்த்திகை கடை ஞாயிறு நவகிரக சுற்றுலால இன்னைக்கு இரண்டாம் நாளாக இரண்டாவது தளத்துக்கு வந்திருக்கிறோம். ரொம்ப புண்ணியம் பண்ணியிருந்தா தான் இந்த மண்ணுக்கு வர முடியும். திருமீயச்சூர் அப்படின்னு பேரு. இங்க அம்பாளுக்கு வந்து அவ்வளவு விசேஷம். நாம எல்லா இடத்துலயும் சொல்லிட்டு இருப்போம், மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி, ஆஹ் காஞ்சி காமாட்சி அப்படின்னு சொல்லி. இவங்க எல்லாத்துக்கும் அரசியாக ராஜ ராஜேஸ்வரியாக வீற்றிருக்கக்கூடிய தலம். எல்லா சிவாலயத்திலையும் தாயாரை வந்து நீங்க நின்ற கோலத்துலதான் பார்க்க முடியும். இங்க மட்டும்தான் ராஜ சிம்மாசனத்துல இரண்டு பக்கம் சிங்கங்களோட ஒரு சிம்மாசனத்துல அமர்ந்த கோலத்துல அம்பாள் காட்சி அளிக்கக்கூடிய இடம். மகாவிஷ்ணுவுக்கு அப்புறம் சகஸ்ரநாமம் என்று பாடப்பட்ட ஆயிரம் பெயரால் அர்ச்சனை செய்யப்பட்ட ஒரே தெய்வம், அதுவும் ஒரே பெண் தெய்வம் அம்பாள் மட்டும்தான். இவளோட பெருமையை சொல்லணும் அப்படின்னா ரொம்ப நாளைக்கெல்லாம் போக வேண்டியதில்லை. ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி, ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் தேடிட்டு போக வேண்டியதில்லை. ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி பெங்களூர்ல ஒரு அம்மா கனவுல ஒரு உருவம் வருது. என் காலுக்கு கொலுசு செஞ்சு போடு அப்படின்னு மட்டும் அந்த உருவம் உத்தரவு போடுது. யாரா இருக்கும், என்ன மாதிரி ஒரு ஒரு வந்து ஒரு சொல்லுதே, என்ன யாரு என்னன்னு தேடும்போது அந்த அம்மாவும் அந்த உருவத்தை ஒத்த இடத்தை தேடிக்கிட்டே வர்றாங்க. அவங்களால கண்டுபிடிக்க முடியல. மறுபடியும் வருது, ஏன் நான் சொல்லி என்ன செய்யாம இருக்கேன் அப்படின்னு. அம்மா நான் உன்னை தேடிக்கிட்டே இருக்கிறேன், எந்த ஊர்ல இருக்க எங்க இருக்கேன்னு எனக்கு தெரியல, தெரிஞ்சா அந்த நாளைக்கு நான் அங்க இருப்பேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஒரு முறை தீபாவளி புத்தகம் ஒண்ணு வாங்குறாங்க. அந்த புத்தகத்துல திருப்பும் போது முதல் பக்கத்துல அம்பாளோட புகைப்படம். அடடா, இந்த அம்பாளை தான் எனக்கு பார்த்தேன். உடனே அந்த அட்ரஸ் எடுத்துட்டு இங்க திருமீயச்சூருக்கு வர்றாங்க. வந்து வந்து இந்த மாதிரி அம்பாள் என் கனவுல வந்து என் காலுக்கு கொலுசு செஞ்சு போடுன்னு கேட்டாங்க. நான் கொலுசு செஞ்சு வச்சிருக்கேன், எந்த உருவம்னு தான் நான் தேடிக்கிட்டு இருந்தேன், இந்த புத்தகத்துல பார்த்துட்டு தான் இங்க வந்திருக்கேங்கிறாங்க. இங்க இருக்கிற அர்ச்சகர்கள் எல்லாம் வச்சு பார்த்து இங்கெல்லாம் அந்த மாதிரி அமைப்பே இல்லைம்மா, வேணா நீங்க சொல்றேங்கிறதுக்காக நான் அந்த காலில் ஒட்ட வச்சு பூஜை பண்ணி தர்றோம் அப்படிங்கிறாங்க. இல்ல, நான் நிரந்தரமா கொலுசு போட்டுக்கணும், அதுக்கான அமைப்பை நீ செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லி நான் செஞ்சு கொண்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறாங்க. இதான் ஆதீனம் ஐயாவோட அறை. அப்புறம் அவரோட ஸ்பெஷல் பர்மிஷன்ல அப்படி உருவத்தை அப்படியே ஒவ்வொரு இடமா டச் பண்ணிக்கிட்டே வரும்போது அந்த பாதத்தை கணுக்கால தொடும்போது ஐயரோட இரண்டு விரல்களும் உள்ள நுழையுது.
அப்போ அந்த அபிஷேகம் பண்ணி பண்ணி அடைக்கப்பட்ட அந்த துளையெல்லாம் தூர்ந்து எடுக்கப்பட்டு இன்றைக்கும் கொலுசு அணிந்த கோலத்துல அம்பாள் காட்சி கொடுத்துட்டு இருக்காங்க. ரொம்ப காலத்துக்கெல்லாம் நம்ம பின்னாடி போய் அவ பெருமையை சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. இங்க ஸ்ரீ சக்கரம் அப்படிங்கிற ஒரு பீடத்து மேல அமர்ந்து கடிச்சிட்டு இருக்காங்க. யாருக்கெல்லாம் ஆண்களாக இருந்தால் துலாவில் குரு இருந்தாலும் அல்லது உங்க ஆஹ், உங்களுக்கு துலாவில் குரு இருந்தாலும், பெண்களாக இருந்தால் துலாவில் சுக்கிரன் இருந்தாலும் அவங்களுக்கு உபாசனை தெய்வமாக, உபாசனை தானே கூட இருந்து காப்பாத்துற தெய்வமாக இருக்கக்கூடிய அம்பாள். ஆலயத்துக்குள்ள நேரா போறோம். நேரா போனோம்னா நேரா மேகநாத சுவாமி. மேகநாத சுவாமி வழிபட்டு வந்தோம்னா அந்த மூலையில பாதாள சீனிவாச பாதாள லிங்கம். அப்படியே கீழே வந்தா இங்க நவகிரகம் கிடையாது. ஏன்னா நவகிரகத்துக்கு முன்னால் நவகிரகங்கள்லாம் பதவி ஏற்பதற்கு முன்னாலே ஏற்பட்ட ஸ்தலம். அதனால இங்க பனிரெண்டு ராசிகளுக்கு லிங்கமாக இருப்பாங்க. அப்படியே சுத்தி வந்தோம்னா எல்லா இடத்துலயும் சண்டிகேஸ்வரர் இருப்பாரு. அந்த இடத்துல இங்க இளங்கோயில் என்று சொல்லப்படக்கூடிய இரட்டை சிவாலயம் இது. சிவாலயத்துக்குள் சிவாலயமா இருக்கக்கூடியது. சகல புவனேஸ்வரர் மின்னும் மேகலையால் அப்படிங்கிற பேர்ல இளங்கோவிலாக சிவபெருமான் இருப்பார். அந்த இடத்துலயே வந்து துர்க்கை இருப்பாங்க. நீங்க எல்லா இடத்துலயும் பாக்குற மாதிரி துர்க்கை இல்லை. இந்த துர்க்கை கையில சுகபிரம்மம் என்று சொல்லக்கூடிய சுகமுனிவர் கிளி ரூபத்துல இப்படி கை இப்படி வச்சிருப்பாங்க. இந்த இடத்துல கிளி ரூபத்துல அந்த அம்மா இருப்பாங்க. இங்க சிவன்கிட்டயோ அம்பாள் கிட்டயோ நாம நம்ம வேண்டுதலை சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. அந்த சுக பிரம்மன்ட்டு நீங்க இந்த நம்மளுடைய என்ன குறைகளோ என்ன நிவர்த்தி தேடி இந்த ஆலயத்துக்கு வந்திருக்குமோ அதை அந்த கிளி கிட்ட சொன்னா போதும். அந்த சுகர் நாம வழிபட்டுட்டு அம்பாள் சன்னதிக்கு வரங்காட்டியும் கிளியாக வந்து அம்பாள்கிட்ட இந்த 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 குழந்தை இந்த இந்த தேவையை கேட்டு வந்திருக்கு, கொஞ்சம் செஞ்சு கொடுமான்னு நமக்கு ரெக்கமெண்டேஷன் கொடுக்கும். இந்த ஆலயத்துக்குள்ள நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம், பொழுதுனைக்கும் கிளிகள் பறந்துகிட்டே இருக்கும். அந்த கிளிகள் மூலமாக தூது வந்து அம்பாளுக்கு தகவல் வந்து நாம ஆலயத்திலிருந்து அம்பாள்கிட்ட வரங்காட்டி அவன் நமக்கு கொடுக்க வேண்டியதை ரெடியா வச்சிருப்பா அப்படிங்கிறது இங்க ஐதீகம். அந்த கோபுரத்துக்கும் இந்த கோபுரத்துக்கும் நிறைய கிளிகள் பறந்துகிட்டே இருக்கும். அதெல்லாம் பார்க்கலாம். ரொம்ப அருமையான ஒரு ஸ்தலத்துக்கு வந்திருக்கிறோம். பார்ப்போம். வாங்க.